அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறிலிருந்து ஒரு சிறிய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கிறவன் அவன் பதறவே மாட்டான். விசுவாசம் எதனால் உண்டாகும்? கேள்வியினால் உண்டாகும். யவீருவை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறான். கேள்விப்பட்ட அவன் தன்னுடைய பிள்ளை சுகவீனமாய் இருந்தபோது ஊழியத்துக்கு சென்ற இயேசு கிறிஸ்து திரும்பி வரும் வரைக்கும் கடற்கரையிலே காத்திருக்கிறான். படகை விட்டு இயேசு கிறிஸ்து இறங்கின உடனே ஓடி போய் அவருடைய காலிலே விழுகிறான். அவரை பார்த்து, ஆண்டவரே, எனக்கு ஒரே மகள், அந்த மகளுக்கு சுகம் இல்லை, நீர் வந்து என் மகள் மேல கை வைத்தாலே போதும், என் மகளுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு சொல்லுவதை பார்க்கிறோம். நீர் வாரும், கை வையும், என் மகள் சொஸ்தமாவா, என் மகளுக்கு சுகம் கிடைக்கும். இது விசுவாசமான வார்த்தை. இந்த விசுவாசம் அவனுக்கு எப்படி வந்தது? யாரோ சொல்லி இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து போய் விசுவாசித்தான். விசுவாசித்த அவனுடைய வீட்டுக்கு இயேசு போகிறார். போகிற வழியில பெரும்பாடுள்ள ஸ்திரியை சந்தித்தது நிமித்தம் அங்கே கால தாமதம் ஆகிறது. அவனுடைய வீட்டிலிருந்து வந்து சொல்லுகிறார்கள், உம்முடைய குமாரத்தி மரித்து விட்டாள். அவன் பதஷ்டமே படல, அவன் பதற்றப்படவே இல்லை. காரணம், விசுவாசித்தேன், நான் விசுவாசித்தவர் கூடவே வருகிறார். அவர் யார் என்றால், சுகவீனமாயிருந்தால் சுகமாக்குவார், மரித்தால் உயிரோடு எழுப்புவார். அவ பதஷ்டமே படல. பதற்றமே படாம இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகிறான்.
அந்த இடத்துல பாருங்க, ஒரு அற்புதம் நடக்குது. மரித்த நிலைமையிலே இருந்த மகளை உயிரோடு கூட எழுப்பி, மரித்த நிலைமையிலே இருந்த மகளை உயிரோடு கூட எழுப்பி யவீருவினுடைய கையிலே ஒப்படைத்தார் ஆண்டவர். நீங்க எந்த சூழ்நிலையிலையும் எந்த இழப்பின் மத்தியிலையும் ஆண்டவரை விசுவாசிச்சிட்டீங்க இல்லையா, பதற்றப்படாம இருங்க. நீங்க அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில அனுபவிப்பீர்கள், இழந்ததை பெற்றுக்கொள்வீர்கள். உங்க குடும்பத்தினுடைய கண்ணீர் நிச்சயமாகவே மாறி போகும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, உங்க பிள்ளைகள் கேட்ட வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். காலங்கள் தாமதமாகும் போது ஆண்டவரே, துர்ச்செய்தியை கேட்கும் போது உங்க பிள்ளைகள் பதற்றப்படுவதை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த பதட்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்க பிள்ளைகளை விட்டு முற்றிலுமாய் நீர் மாற்றி போட இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். பதற்றமே தங்கள் வாழ்க்கையிலே விசுவாச குறைவுதான் காரணம் என்பதை உணர்ந்து சீஷர்களைப் போல விசுவாசம் வர்த்திக்க பண்ணும்படிக்கு தேவரீர் உம்முடைய சமூகத்தில கிருபையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.